அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் புதுவை தமிழன். கனகாலத்துக்கு பிறகு சந்திக்கிறோம். அந்த வகையில் இன்றைய காணொளி, உங்களுடைய எதிர்காலத்தை உங்களால் மாற்ற முடியாது. உங்களால் மட்டுமல்ல, என்னால் கூட எதிர்காலத்தினை மாற்றுவது என்பது சாத்தியப்படாத ஒரு விடயம். இப்பொழுது நம்மளுடைய கையில் இருக்கக்கூடிய ஒரு விடயத்தை தான் எம்மால் மாற்ற முடியுமே தவிர எதிர்காலத்தில் இருக்கின்ற ஒரு விடயத்தை எம்மால் மாற்ற முடியாது. ஆனால் உங்களுடைய பழக்க வழக்கங்களை உங்களால் கண்டிப்பாக மாற்ற முடியும், கட்டாயம் மாற்ற முடியும். அவ்வாறு நீங்கள் உங்களுடைய பழக்க வழக்கங்களை மாற்றுவதன் மூலம் எதிர்கால வாழ்க்கையினை ஒளிமயமாக மாற்றிக்கொள்ள முடியும். உங்களால் உங்களுடைய எதிர்காலத்தை மாற்ற முடியாது, ஆனால் உங்களுடைய பழக்க வழக்கங்களை நீங்கள் மாற்றுவதன் மூலம் உங்களுடைய எதிர்காலத்தை உங்களால் மாற்றிக்கொள்ள முடியும். இது திண்ணம். முயற்சி செய்து பாருங்கள். நீங்கள் காலை எழும்புவது எத்தனை மணியோ அதை விட கொஞ்சம் ஏர்லியா எழும்பி பழகுங்க. எதிர்காலம் சிறப்பாக அமையும். நேரத்தில் எழும்புறதால மட்டும் எதிர்காலம் சிறப்பாக அமையுமான்னு இல்லை. உங்களுடைய பழக்கம் எதிர்காலத்தை நோக்கி, எதிர்கால குறிக்கோளை நோக்கி, எதிர்கால குறிக்கோளுக்கு ஒத்து செஞ்சதாக உங்களுடைய பழக்க வழக்கம் இருந்தால் எதிர்காலம் எப்பவுமே சிறப்பாக தான் இருக்கும். நன்றாக நினைவு வைத்துக் கொள்ளுங்கள். இதை முயற்சியும் செய்து பாருங்கள். அடுத்த காணொலி சந்திக்கும் வரைக்கும் நான் உங்கள் புதுவை தமிழன்.